சோ வணக்கம் மக்களே. சோ நேத்துக்கான எபிசோட் நீங்க எல்லாருமே பார்த்திருந்திருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு நேத்துக்கான எபிசோட் கொஞ்சம் மொக்க எபிசோட் தான். பட் அந்த மொக்க எபிசோட்ல நடந்த ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு பேருக்கு தரமான ரோஸ்ட் கிடைச்சிச்சு. அதான் நம்ம ரம்யா வியானா இந்த ரெண்டு பேரையும் அந்த பக்கெட் மேட்டர்ல தூக்கி போட்டு கும்மு கும்முன்னு கும்மிட்டாங்க. ரெண்டு பேரையும் நேத்து ஃபுல்லா எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள பல வகையான டிராமா போட்டுட்டு சுத்திட்டு இருந்தாங்க. அந்த டிராமா எல்லாத்தையுமே நேத்து ஃபுல்லா எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஃபுல்லா எக்ஸ்போஸ் ஆக முக்கிய காரணம் யாருன்னு தெரியுமா? விஜே பாரு மட்டும்தான். என்ன கேட்டீங்கன்னா நேத்துக்கான எபிசோட ஃபுல்லா கொண்டு போனது விஜே பாரு மட்டும்தான். ஏன்னா விஜே பாரு அவங்க போட்ட ஸ்ட்ராட்டஜியை அவங்களே உடைச்சு ஓப்பனா ஒத்துக்கிட்டாங்க தெரியுமா? அதனாலதான் இவ்வளவு பெரிய கண்டென்ட் உருவாச்சு. ஏன்னா அவங்க எப்பவுமே அவங்களுக்கான ஸ்ட்ராட்டஜியை ரிவீல் பண்ண மாட்டாங்க. அவங்க எல்லா கேம்லயுமே ஏதோ ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. எல்லா கேம்லயுமே யாரையா வச்சு யாரையா ஏத்தி விட்டு மனித வெடிகுண்டா உருவாக்கி கண்டிப்பா வெடிக்க வைப்பாங்க. ஆனா முதல் முறை என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த ஸ்ட்ராட்டஜி நமக்கு நேரா திரும்புது, எல்லாரும் நம்ம மேல பழி போட பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு டப்புன்னு அந்த இதுக்குள்ள இருந்து வெளியே வந்து, ஆமாப்பா நான் தான் ஸ்ட்ராட்டஜி போட்டேன், நான் தான் அந்த கேமை பிளே பண்ணேன்னு சொல்லி நேத்து ஒத்துக்கிட்டாங்க தெரியுமா? அதனால விஜே பாருக்கான கிராஃப் மேல போயிட்டு விஜே பார்வை கேமர்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இதுக்கு இடையில ரெண்டு பேர் மாட்டிருந்தாங்களா, ரம்யா வியானா, இவங்க ரெண்டு பேரும் நல்லவங்க மாதிரி காட்டிக்கணும்னு சொல்லிட்டு ஜோக்கர் ஆயிட்டாங்க. இவங்க கேமர் ஆயிட்டாங்க, இவங்க ரெண்டு பேரும் பூமர் ஆயிட்டாங்க. அந்த வகையில நேத்துக்கான எபிசோட எனக்கு தெரிஞ்சு விஜே பாரு தான் ஃபுல்லா கொண்டு போனாங்க. ஏன்னா விஜே பார் ஒத்துக்கிட்டாங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கல, அதுதான் பிரச்சனை ஆகி போச்சு. சோ இதனால வரப்போற வாரங்கள்ல என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு விஜே பாருக்கு நெகட்டிவாக வாய்ப்பு இருக்கு, பாசிட்டிவாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதுக்கப்புறம் விஜே பார் என்ன பண்ணாலும் வீட்டுக்குள்ள எல்லாருமே கேமா தான் பார்ப்பாங்க. ஏன்னா நேத்து அந்த மாதிரி ஒரு விஷயத்த ஓப்பனா உடைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உடைச்சதுல ரெண்டு பேர் மாட்டினாங்கல்ல, அந்த ரெண்டு பேர் கண்டிப்பா விஜே பாருக்கு ஆப்போசிட்ல திரும்ப வாய்ப்பு இருக்கு. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். அது மட்டும் இல்லாம நேத்து ஒரு விஷயத்தை கவனிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன், விஜே பாருக்கு பயங்கரமான கிளாப்ஸ். அது மட்டும் இல்லாம விஜே பார்வை சேதனை கொஞ்சம் தூக்கி விடுறாங்க. எவ்வளவு பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல, விஜே பார்வை லைட்டா தூக்கி விடுறாங்க. நீலாம் மேல வரணுமா, ஏறி வாமா அப்படின்னு மாதிரி தூக்கி விட்டுட்டு இருக்காங்க. சோ அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு வரப்போற இரண்டு வாரங்கள் விஜே பார்வை வச்சு தான் அந்த கேமே கொண்டு போக போறாங்கன்னு எனக்கு தோணுது. என்னென்ன விஷயங்களா இருக்கும் அப்படிங்கறத நான் ஓப்பனா சொல்றேன். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சத்தியமா நேற்று ஆச்சரியமா தான் பார்த்தேன். ஏன்னா விஜே பார்வை பொறுத்த வரைக்கும் அவங்க பண்ண ஒரு தில்லாலங்கடி வேலையை எங்கேயுமே உடைக்க மாட்டாங்க. அந்த தில்லாலங்கடி வேலையை மறைக்கிறதுக்கு இன்னொரு தில்லாலங்கடி வேலை பார்ப்பாங்களே தவிர அந்த விஷயத்தை ஓப்பனா என்னைக்குமே ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா நேத்து ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா நேற்று அந்த டாபிக் வீட்டுக்குள்ள பேசிட்டு இருக்காங்க. அந்த பக்கெட் டாபிக் பேசிட்டு இருக்கும்போது ரம்யா வியானா இவங்க ரெண்டு பேரும் நல்லவங்களா மாறுறதுக்காக எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது, பக்கெட்டை எதுக்கு எடுத்துட்டு வர சொன்னாலும் எனக்கு சுத்தமா தெரியாது, அது பாரு சொன்னா நான் செஞ்சேன், பாரு சொன்னா நான் செஞ்சேன், பாரு கிட்ட என்னோட பக்கெட்டுன்னு சொன்னேன், மத்தபடி எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நல்லவங்களாக ட்ரை பண்ணாங்க. இங்க பாரு என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. நீங்க நல்லா கவனிச்சா தெரியும், ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. சரி ஓகே இவங்களே ஒத்துப்பாங்க இவங்களே ஒத்துப்பாங்க, அது ஒரு கேம்னு சொல்லி இவங்க வாயில இருந்து வரும்னு சொல்லி பார்த்தா ரெண்டு பேரும் ஒத்துக்கவே இல்லை. ரெண்டு பேரும் அப்படியே பாருக்கு ஆப்போசிட்ல திரும்ப ட்ரை பண்ணாங்க. அங்கதான் பாரு என்ன பண்ணாங்கன்னா ஓப்பனா உடைச்சாங்க. அந்த சீனை சேதனை கூட நேத்து கைத்தட்டி ஒரு மாதிரி ரசிச்சு பார்த்திருப்பாங்க. ஏன்னா அவ்வளவுக்குள்ள ஓப்பனா உடைச்சிட்டாங்க. அதை வச்சுதான் நேத்துக்கான எபிசோடே போச்சு. ஓகேவா, நேத்துக்கான எபிசோடுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் போட்டாங்கல்ல, அங்கதான் விஜே பாரு அந்த கண்டென்ட்டை உடைச்சாங்க. அவங்க ஓப்பனா சொல்லிட்டாங்க, ஆமா இது என்னோட ஸ்ட்ராட்டஜி தான், நான் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணதான் ட்ரை பண்ணேன். அப்ப நான் எதார்த்தமா அப்ப நான் யதார்த்தமா பாத்ரூம்ல போகும்போது அங்க ஒரு வாளி இருந்துச்சு. அந்த வாளியை பார்த்தேன். அந்த வாளியை பத்தி நான் வியானா கிட்ட கேட்டேன். அப்ப வியானா என்னோட வாளின்னு சொன்னா, அப்ப அதை வச்சு ஒரு கண்டென்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் ரம்யா கிட்ட போய் சொன்னேன். ரம்யா கிட்ட சொல்லி, நீ தலை தானே, அசிஸ்டன்ட் தலையை வந்து எழுப்பிடு, எழுப்பிட்டு அந்த வாளி எடுத்துட்டு வர சொல்லி நடு வீட்டுல வச்சு எல்லார்ட்டையும் சண்டை போட சொல்லி. அப்படி விக்ரம் வந்து வீட்டுக்குள்ள எல்லார்ட்டையும் கேட்டுட்டு இருந்தானா கண்டிப்பா அது சண்டை ஆயிரும். விக்ரம்கிட்ட எல்லாரும் சண்டைக்கு போயிட்டு இருப்பாங்க. அந்த டைம்ல நம்ம ஒரு சில வேலைகளை பார்த்துடலாம், அதாவது நெக்லஸ் ஆட்டை போடுற வேலையெல்லாம் பார்த்துடலாம்னு சொல்லிட்டு விஜே பாரு அந்த கண்டென்ட்டை மூவ் பண்ணதா ஓப்பனா ஒத்துக்கிட்டாங்க. ஆனா வீட்டுக்குள்ள அந்த ரெண்டு பேரும் ஒத்துக்கல. ஓகேவா, அந்த ரெண்டு பேரும் ஒத்துக்கல. அந்த சீனை தான் சேதனை பார்த்து ஒரு மாதிரி கைத்தட்டி பாத்தியா பாரு எப்படி கேம் ஆடுது பாத்தியான்னு சொல்லி கொண்டாடி இருப்பாங்க. அதனாலதான் சேதனை நேத்துக்கான எபிசோட்ல விஜே பார்வையே அந்த கதை சொல்ல சொல்லியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு எபிசோட் இப்படி நடந்து பார்த்திருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி எபிசோட்ல எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்குள்ள என்ன சண்டை நடந்திருந்தாலும் அந்த ப்ராப்ளத்தை சேதனை தான் வந்து பேசுவாங்க. இப்படி இப்படி பண்ணீங்க, இந்த மாதிரி பேசுனீங்க, இதெல்லாம் தேவையில்லாத வேலைன்னு சொல்லிட்டு சேதனை தான் பேசுவாங்க. நான் முதல் முறையா பிரச்சனை உருவாக்குனாங்க தெரியுமா? உருவாக்குனாலே எழுப்பிட்டு நீ ஏன் சொல்லு, நீ என்னென்ன பண்ண, நீ கேமுன்னு சொல்லி ஒரு விஷயத்த பண்ணிருக்கல, அந்த கேமுக்குள்ள யாரெல்லாம் மாட்டினா இப்ப அந்த அந்த ரெண்டு பேரும் எப்படி நல்லவங்க வேஷம் போடுறாங்க எல்லாத்தையும் நீயே உடன்னு சொல்லிட்டு ஓப்பனா உடைக்க வச்சிட்டாங்க. விஜே பாரு ஓப்பனா போட்டு உடைச்சிட்டாங்க. அது ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை உடைக்க வச்சாங்க. முதல் தடவை உடைக்கிறாங்க, அப்ப ரம்யா ஒத்துக்காம ஒரு மாதிரி டிராமா போட்டு வீட்டுக்கு போறேன்னு சொல்லி ஒரு சீனை கிரியேட் பண்றாங்க. அப்போ நீ வீட்டுக்கு போனா போ அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் கிளப்பிட்டு போயிட்டாங்க. திருப்பி ரம்யா மன்னிப்பு கேட்டு ரிட்டர்ன் வந்திருப்பாங்க. திருப்பி சேதனை என்ன சொல்லிருப்பாங்க, திரும்ப கதை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு தடவையும் விஜே பாரு வாயாலேயே அவங்களுக்கான ஸ்ட்ராட்டஜியை சொல்ல வச்சு இவங்க ரெண்டு பேரும் போட்டு பொளந்திருப்பாங்க. அங்க நமக்கு நிறைய டவுட் இருந்து, ஏன் விஜே பாரு அடிக்கல, தப்பு செஞ்சவங்களோட தப்பு செய்ய தூண்டவங்களுக்கு தானே தண்டனை அதிகம், அப்ப இந்த இடத்துல ஏன் விஜே பாரு அடிக்கலன்னு சொல்லிட்டு கண்டிப்பா நமக்குள்ள ஒரு டவுட் இருக்கும். ஏன் அடிக்கலன்னா அது ஒரு கேம், ஓகேவா, அது ஒரு கேம். அந்த கேம்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாங்க. எப்படி விக்ரம் அவர்கள் எல்லாரையும் ரூம்குள்ள தூக்கி போட்டு அடைச்சி அந்த கேட்டை பிடிச்சாரோ அதே மாதிரி இதுவும் ஒரு வகை ஸ்ட்ராட்டஜி தான். இதுவுமே டிஸ்ட்ராக்ட் பண்றதானே. எப்படி அங்க விக்ரம் லாக் பண்ணி எல்லாரையுமே உள்ள வச்சு பிடிச்சி வச்சுட்டு அங்க வந்து அவங்கள செயின் எடுக்க வச்சாங்களோ அதே மாதிரி இதுவுமே விக்ரம் வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணி அந்த செயின் எடுக்கிறதுக்கான ஒரு பார்ட் தான். அதை உள்ள பேசி தான் பண்ணிருக்காங்க. எப்படி வியானா கிட்ட எல்லாம் பேசி உனக்கான ட்ரெஸ்ன்னு சொல்லி பேசி தான் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல விஜே பாரு அடிக்க முடியாது, கண்டிப்பா அடிக்க முடியாது. ஒருவேளை விஜே பாருக்கு அது என்ன துணி தெரிஞ்சும் வியானா கிட்ட சொல்லாம அந்த ஒரு விஷயத்த பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா ஒரு பொண்ணுக்கு நீ எப்படி பண்ணலாமான்னு சொல்லிட்டு கண்டிப்பா அடி விழுந்திருக்கும். ஆனா அந்த துணி வியானாக்குன்னு தெரிஞ்சு வியானா கிட்ட கேட்டு வியானா ஆமா என்னோட ட்ரெஸ் தான் சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த பிளானை இது பண்ணிருக்காங்க. ஓகேவா, சோ வியானாவும் அதுக்குள்ள வந்துட்டாங்க. சொல்ல போனா அவங்க ட்ரெஸ் அவங்களே கொடுத்துருக்காங்க, நடு வீட்டுல கொண்டு வைங்கன்னு சொல்ல மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. சோ அந்த வகையில நேத்து விஜே பாரு மொத்த கண்டென்ட்டே செமந்து கொண்டு போயிருக்காங்க. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு நேற்று விஜே பாரு மரண மாஸ் பண்ணி விட்டாங்க, எல்லாரையும் எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாங்க, ஓப்பனா உடச்சு விட்டாங்க. இவங்க எல்லாம் டிராமா போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு மாதிரி ஓப்பனா உடச்சு விட்டாங்க. ஏன்னா நேத்து சேதனே சொல்லியிருப்பாரு, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சேதனே ரம்யா கிட்டே வியானா கிட்டே ஒரு அட்வைஸ் கொடுப்பாங்க. என்னன்னா, பாரு ஒரு விஷயத்த சொல்றான்னா சும்மா சொல்ல மாட்டா, அவ அதுக்குள்ள ஒரு கேமை வச்சுதான் சொல்லுவா. பாரு ஒரு விஷயத்த சும்மா சொல்லுவாளா, நீங்க என்னப்பா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, பார்வை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே கேமா தான் பாப்பா, அவ எல்லாத்துலயுமே கேமை தான் பிளே பண்ணுவா, சோ நீங்க தான் புரிஞ்சு நடத்துக்கணும்னு சொல்லிட்டு பக்காவா சொல்லியிருப்பாங்க. அங்க கூட பாருக்கு திட்டு விழுந்திருக்காது, அந்த ரெண்டு பேருக்கு தான் திட்டு விழுந்திருக்கும். ஏன்னா பாரு அப்படித்தான், வீட்டுக்குள்ள என்ன கொடுத்தாலுமே அதுல கேம் ஆடுவா, என்ன விஷயம் இருந்தாலுமே அதுல கேமை தான் ஆடுவான்னு சொல்லிட்டு சேதனனே பாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா இங்க ஒரு விஷயத்தை நம்ம முடிவு பண்ணிடலாம், கண்டிப்பா பாரு ஃபினாலே ஸ்டேஜில் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஃபினாலே ஸ்டேஜில் மீன்ஸ் அந்த டாப் ஃபைவ்க்குள்ள இருப்பாங்க. ஸ்டேஜுக்கு வர்றதும் ஸ்டேஜுக்கு வராமல் இருக்கிறதும் அவங்களுக்கான கையில தான் இருக்கு. பட் இங்க இன்னொரு விஷயத்தை நீங்க நல்லா கவனிக்கணும். விஜே பாரு உசுப்பேத்தி விட்டுருக்காங்க. விஜே பார்வை நல்லா உசுப்பேத்தி விட்டுருக்காங்க, கொம்பு சீ விட்டுருக்காங்க. ஏன்னா சேதனை விஜே பார்வையே கதை சொல்ல வச்சு அவங்க ரெண்டு பேரும் அடிச்சனால இப்போ விஜே பார்வை மைண்ட்ல எப்படி இருக்குன்னா, ஓகே நம்ம ஆடுறதெல்லாம் கரெக்ட் தான், நம்ம பக்காவாக தான் போயிட்டு இருக்கோம், இவங்க எல்லாம் தான் தப்பாக போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா வரப்போற இரண்டு வாரங்கள் என்ன டாஸ்க்கு கொடுத்தாலும் அந்த டாஸ்க்ல தலைகீழ தான் கேம் ஆடுவாங்க. வேணா வெயிட் பண்ணி பாருங்க, தரமான சம்பவம் இருக்கும். என்ன என்னென்ன டாஸ்க் வரப்போது, அந்த டாஸ்க்கை எந்த மாதிரிலாம் அழிக்க போறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் கண்டிப்பா சம்பவம் செய்வாங்க. நீங்க சொல்லுங்க ப்ரோ. கண்டிப்பா உங்கள பல பேர் வந்து லைவா பார்த்துட்டு தான் இருந்திருப்பீங்க. இந்த மூணு பேருமே இந்த விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணி தான் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஞாபகம் இருக்கு. உங்கள எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு. மூணு பேர் உட்கார்ந்து இந்த விஷயத்தை பேசி அதுக்கப்புறம் தான் அங்க போய் விக்ரம் அடிக்க ட்ரை பண்ணிருப்பாங்க. பட் இப்போ என்ன, ரெண்டு பேரும் நல்லவங்க விஷயத்தை போடுறாங்க. இதுல கடைசியில வியானா பார்த்திருப்பீங்க. அந்த எபிசோட் லாஸ்ட்ல வியானாவை பாத்தீங்களா, நேரா போயிட்டு விக்ரம கட்டி பிடிச்சாச்சு. ஏன் விக்ரமுக்கு கைத்தட்டல் வருது, விக்ரமுக்கு நம்ம சேதனை சப்போர்ட் கொடுக்குறாங்க. உடனே அந்த பக்கம் சாஞ்சாச்சு. உடனே அந்த பக்கம் சாஞ்சி அண்ணா மன்னிச்சிருந்தா அப்படின்ற மாதிரி கட்டி பிடிச்சி ஒரு மாதிரி உருண்டாச்சு. ஏமா கடந்த ஒன்றரை வாரமா அவனை பத்தி பின்னாடி தப்பு தப்பா பேசிட்டு இருந்தேமா, இப்ப மட்டும் எப்படிமா அதுக்குள்ள சேர்ந்துட்ட, இப்போ ஒரே ஒரு சீன்ல பொத்துன்னு கவுந்துட்டே எப்படி? இதுதான் வியானாக்கான கேம் ப்ரோ, இதான் வியானாக்கான கேம். யாருக்கு சப்போர்ட் கிடைக்கும், ஒண்ணு அவங்களுக்கு ஆப்போசிட்ல கேம் ஆடுவாங்க, இல்ல அந்த நபர்கிட்ட உட்காந்து கேம் ஆடுவாங்க. அந்த வகையில இந்த டாபிக்ல விக்ரம் அவர்கள் தான் நல்லவன் அப்படி சொல்லி தெரிஞ்சு போச்சா, விக்ரமுக்கு தான் சப்போர்ட் கிடைச்சிட்டா உடனே விக்ரம் கூட சேர்ந்துட்டா நம்ம பண்ண தப்புலாம் மறைஞ்சிடும்னு சொல்லிட்டு அப்படியே விக்ரம் கூட சேர்ந்தாச்சு. நேற்று நைட்டு பார்த்துருப்பீங்க, கட்டி பிடிச்சி ஒரே ஒரு மன்னிப்பா தான் இருந்துச்சு, ஒரு மாதிரி சாரி சாரி அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு வரப்போற வாரங்கள்ல ரம்யா வியானா இந்த ரெண்டு பேருமே பாருக்கு ஆப்போசிட்ல கேம் ஆட வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே பல பேர் வந்து கண்டிப்பாக பாருக்கு ஆப்போசிட்ல கேம் ஆடுவாங்க. நான் தான் ஃபர்ஸ்டே சொன்னேன் வீடியோ ஸ்டார்டிங்ல, வரப்போற வாரங்களில் கண்டிப்பாக பாருக்கு ஆபத்து இருக்கும்னு சொல்லிட்டு. என்னன்னா இப்போ பாரு என்ன பண்ணாலுமே அதுல ஒரு கேம் இருக்குன்னு சொல்லி வீட்டுக்குள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவ ஏதாவது ஒன்று சும்மா பேசினா கூட அதுல ஒரு கேம் இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள பல பேர் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்குள்ள இதுக்கப்புறம் குரூப் டாஸ்க் மாதிரி வந்துச்சுன்னா அந்த குரூப் டாஸ்க்ல பாரு யாரையா கூப்பிட்டு ஏதாவது ஒன்று தனியா பேசினா அவங்க நம்ப மாட்டாங்க. பாரு நீ வந்து உனக்கான பிளானை போட்டுட்டு இருக்க, இது உனக்கான கேமா இருக்கும், இந்த கேமுக்குள்ள நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு கண்டிப்பா எல்லாருமே பாரு ஆப்போசிட் பண்ணுவாங்க. அது பாருக்கு கண்டிப்பா பிளஸ் தான் ஆகும். நான் திரும்பியும் சொல்றேன், பிக் பாஸ் முடிய போது ஃபினாலே வீக்கு கிட்ட வந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த டைம்ல ஒருத்தர் மட்டும் டார்கெட் பண்ணி அடிச்சிங்கன்னா அந்த நபருக்கு தான் பயங்கரமான சப்போர்ட் வரும். ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு பாருக்கான கிராஃபை இதுக்கப்புறம் யாராலையும் தடுக்க முடியாதுன்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாரு ஒத்துக்கிறாங்க ப்ரோ, நான் கெட்டவ தான் கெட்டவ தான் அப்படிங்கிறத ஒத்துக்கிறாங்க. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.